ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 8. இரவு நேரம். சின்ன வீடுதான், என்ன செய்வது? கல்யாணம் பண்ணியாச்சு, நடக்க வேண்டியது நடந்துதானே ஆகணும். வெளித்திண்ணையில் பிள்ளைகள் படுத்து இருக்க, வெளியே போட்டிருந்த கொட்டகையில் மீதி இருந்த உறவுகள் படுத்திருக்க, சங்கடமாக பெரிய மகன் மருமகளை பார்த்த உமையாள், வயசு பொண்ணுகளும் பிள்ளையும் இருக்கிற வீடு, பார்த்து நடந்துக்குங்க என்றபடி போய்விட, சமரனுக்கு அதற்கு மேல் அங்கே நிற்கக்கூட பிடிக்கலை. இந்த கல்யாணம் வேண்டாம்னு எவ்வளவு சொன்னேன், கேட்டியாடி? இப்போ பாரு, என் அம்மா சங்கடப்படுறாங்க, இது தேவையா என்று மெல்லிய குரலில் சீறியவன் அந்த சின்ன அறைக்குள் போய் படுத்தவன் தூங்கி போக, அந்த அறைக்குள் கூட போகாமல் வெளியே பத்தியிலேயே படுத்து விட்டாள். பத்தியில் படுத்தா சத்தம் கேட்கும் என்றுதான் உமையாள் பிள்ளைகளை பத்தியில் படுக்க விடலை. சின்ன குட்டி கூட, அம்மா குளிருதுமா, நான் இங்கேயே படுக்கிறேம்மா என்று சொன்னபோதும் போடி என்று தலையில் குட்டி அனுப்பினாள் உமையாள். அவர் மீதும் தப்பில்லை, சூழ்நிலைதான் காரணம். காலையில் 4 மணிக்கு எழுந்து பத்திக்கு வந்த உமையாள் கண்டது சுவர் ஓரம் சுருண்டு படுத்து கிடந்த மருமகளைத்தான். மருமகள் நான் சொன்னதுக்கு கோபித்து கொண்டாளோ? மகன் அப்படி பண்ண மாட்டான், இவள்தான் அடங்காத்தனம் பண்ணினவளாச்சே. இவ பண்ணின ஏழரையால தானே இப்போ பெரியவனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு, இல்லைன்னா பெரியவளுக்கு பண்ணிட்டு தான் பண்ணியிருப்பேன் என்றவர், பெரியவுக நல்லதுக்கு சொல்கிறது தான், கோவிச்சுக்கிட்டா இருக்கட்டும், என் மகன் என் பேச்சை தாண்டி போக மாட்டான், இவ என்ன மாய்மாலம் பண்ணினாலும் அவன் நான் சொல்கிறதைத்தான் கேட்பான் என்று நினைத்து கொண்டு போனார். சற்று நேரத்தில் பார்கவியை எழுப்பி விட்டார். சொந்தக்காரங்க இவ வெளியே படுத்திருக்கிறத பார்த்தா தப்பா பேசுவாங்களே, அந்த பயம் அவருக்கு. பார்கவி அப்படி எதுவும் நினைக்கலை. அத்தை அப்படி சொல்லலை என்றாலும் அவள் ஒன்றும் புருஷனோடு மனசு ஒப்பி வாழ்ந்திருக்க மாட்டாள். அவன் தொட்டா விலகி போயிருக்கவும் மாட்டாள். அவளாக அவன் கூட காதலாக ஒரு வாழ்க்கை வாழவும் மாட்டாள். ஏனென்றால் அவள் வாங்கின அடி சூடு அப்படி. காதலிக்கிற எல்லாருக்கும் இது நடக்கும், இல்லைன்னு இல்லை. வாங்கின அடியால் வீங்கின கன்னமும் கிழிந்த உதடும் கன்றிப்போன காயங்களும் காதலனின் அன்பான வாஞ்சையான ஒற்றை பார்வையில் அத்தனை வலியும் பறந்து போயிருமே. இன்னும் அடித்தால் கூட தாங்க வலு கொடுக்குமே. பெண்ணிற்கு உடம்பில் பலம் இல்லை, மனசுல அங்கேதான் அவளுடைய உண்மையான வலு இருக்கு. ஆனால் அவள் காதலன் அவள் மனதை மட்டும் இல்லை, காதலையும் அவன் காலடியில் போட்டு நசுக்கி விட்டானே. அப்புறம் ஏன் இவனை கல்யாணம் பண்ணி கொண்டாள்? உண்மையில் சூடு சொரணை உள்ள பொண்ணுங்க யாரும் இப்படி அவனை தேடி போய் உன்னை நம்பித்தான் வந்தேன் என்று சரணடைந்த போது அவளை தூக்கி எறிந்துவிட்டு போனதும் இல்லாமல் அவள் வீட்டாரிடம் போன் பண்ணி சொல்லி அவளை திட்டி அவமானப்படுத்திய பிறகும் அந்த காதல் அங்கே அந்த மனதில் இருக்குமா? வெந்நீரை கொதிக்க வைத்து செடியில் ஊற்றிய மாதிரி அவள் மனதில் கொதிக்க கொதிக்க வெந்நீரை ஊற்றிவிட்டானே. அந்த இதயத்தில் இனி எந்த புல் பூண்டும் முளைக்காதே. காதல் மட்டும் எப்படி துளிர்க்கும்? ஆனாலும் இவனையே கல்யாணம் பண்ணிக்கொள்ள காரணம் அவள் அம்மா, அப்பா, அண்ணன். அத்தை காலில் என் அம்மா நான் செய்த காரியத்தால் விழுந்து மன்னிப்பு கேட்டுத்தான் இந்த கல்யாணம் நடந்தது. அவள் காதலுக்காக நடக்கலை. அவன் அவள் காதலை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அப்புறம் எதுக்கு வாழணும்? புள்ள பெத்துக்கவா என்ற கோபம், ஆற்றாமை, ஆத்திரம் அவள் மனதில் கொழுந்துவிட்டு எரிந்தது. அதை யாரும் அறியலை. தன் மனதிற்குள் அடக்கி கொண்டாள். அடக்கி வைப்பது சமயம் கிடைக்கும் போது உடைத்து கொண்டு வெளியே வந்துவிடும். அப்படி வரும்போது பார்கவியின் கோபத்தை, ஆத்திரத்தை அவனால் சமாளிக்க முடியுமா? தெரியலை. மறுநாள் மாமியார் சொன்ன வேலைகளை எல்லாம் செய்தாள் பார்கவி. நாத்தனார்கள் கூடவோ யார் கூடவும் எந்த பேச்சும் வைத்து கொள்ளவில்லை. மறுநாள் மறுவீட்டு விருந்துக்கு போனார்கள். அத்தை வீடு நல்ல வசதியாக வந்த பிறகு சமரன் இப்போதுதான் அந்த வீட்டு மாப்பிள்ளையாக அங்கே வந்திருந்தான். அவள் அறையில் தங்கச் சொன்னார்கள். அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். இலாவோட அறை மாதிரி சூப்பராக தான் இருக்கு. அவளுக்குன்னு தனி கட்டில், மெத்தை, பீரோல், அட்டாச்சு பாத்ரூம், சோஃபா செட் என்று அத்தனை அழகாக இருந்தது. இதை பார்த்தவனுக்கு நேற்று இரவு பத்தியில் சுவர் ஓரமாக அவள் ஒட்டி கொண்டு கிடந்ததுதான் ஞாபகத்தில் வந்தது. நான் என்ன பண்ணுறது? என்னை போல ஒருத்தனை கல்யாணம் பண்ண நினச்சா இப்படித்தான் கஷ்டப்படணும். நான் தான் செட் ஆகாது வேண்டாம்னு எத்தனை தடவை சொன்னேன். அவ கேட்கல. அவளுக்கு நல்ல விதி போடலை போல கடவுள். அதுக்கு நான் என்ன பண்ணுறது என்று தன்னைத்தானே தேற்றி கொண்டான். ஏன் தேற்றணும்? குற்ற உணர்வு உள்ள இருக்குதே, அதை அடக்கி வைத்திருக்கிறானே, அதுதான் சமாளிக்கிறான். பார்கவி அவன் பக்கம் திரும்ப கூட இல்லை. வந்தவர்களை வரவேற்று உபசரித்து கொண்டு இருந்தாள். பொதுவாக மறு வீட்டுக்கு வந்தவர்கள் அங்கே தங்கணும். ஆனால் சமரன் உள்ளூர் தானே, அதுதான் வந்துவிட்டு வந்துட்டேன்ல அப்புறம் என்ன என்று மாலையில் கிளம்பி விட்டான். அவனுடன் அவளும் கிளம்பி விட்டாள். உமையால் தான் மருமகளை கடிந்து கொண்டார். ஏண்டி லூசு, இங்கேதான் இடவசதி இல்லையே, பிள்ளைகள் இருக்குதுக, அங்கே தான் உனக்குன்னு தனி அறை இருக்கே, அங்கே உன் அம்மா அப்பா தான், அண்ணன் கூட சாயந்தரம் வேலைக்கு கிளம்பி மதுரைக்கு போயிட்டான், அப்புறம் என்ன, 4 நாளைக்கு சந்தோஷமா அங்கே தங்கி இருக்க வேண்டியது தானே என்றார். பார்கவி எதுவும் பேசலை. ஒரு சின்ன சிரிப்பு, அவ்வளவுதான். உமையாளுக்கு சங்கடமாக இருந்தது. பார்கவி துடிப்பான பெண். என்னதான் பெருசா பெரியவர்கள் பேசிக்கலை என்றாலும் பிள்ளைகள் பார்க்கும் இடத்தில் அத்தை மாமா என்று உறவு சொல்வது உண்டு. சாதாரணமாக வயலில் பார்த்தால் கூட இந்த பார்கவி அத்தை எப்படி இருக்கீங்க என்று துள்ளலாக கேட்டுவிட்டுத்தான் போவாள். இப்போ பாரு, பிடுங்கி போட்ட கீரையாட்டம் வாடி வதங்கி போய் தெரியுறா. இவளுக்கு என்ன குறைச்சல்? நல்ல மாப்பிள்ளையா பார்த்து இம்புட்டு சீரும் கொடுத்து இவ அம்மா அப்பா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சிருப்பாங்க. இவ தலையெழுத்து காதல் ஊதல்னு போய் இப்போ பாரு இப்படி இப்படி கிடக்குறா. இதுக்குத்தான் இந்த பொம்பளை பிள்ளைகளை அதட்டி அடக்கி வைக்கிறது. விவரம் இல்லாமல் தான் தாந்தோன்றித்தனமாக ஏதாவது செஞ்சுட்டு அவஸ்தைப்படக்கூடாது. மறுநாளும் அவள் பத்தியிலேயே படுத்து கொண்டாள். ஏண்டி உள்ள போகல என்று உமையாள் கேட்க, உங்க மகன் ராத்திரி வீட்டுக்கே வரலையே என்றாள். என்னடி சொல்ற? வந்து சாப்பிட்டு தானே போனான். ஆமா, அப்புறம் வரலை என்றாள். என்னடா இது பெருந்தொல்லையா இருக்கு, மகன் கோவிச்சுக்கிட்டானோ, அன்னைக்கு வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருந்திருக்கலாமோ என்று தோன்றியது உமையாளுக்கு. சமரன் அன்று மதியமே, அம்மா கிடையில ஒரு பிரச்சனை, நான் கிளம்புறேன் என்றான். என்னடா இப்பத்தானடா கல்யாணமாகி இருக்கு, அதுக்குள்ள எங்கேடா போற என்றதற்கு, முதலில் மேதினிக்கு மாப்பிள்ளை பாருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் என்றவன் கிளம்பி விட்டான். போகும்போது போயிட்டு வாரேன் என்று தம்பி தங்கைகளிடம் சொல்ல, அவனை புரியாமல் பார்த்து நின்றவளிடம் ஒரு தலையசைப்பு, அவ்வளவுதான், போயிட்டான். பார்கவிக்கு அழுகை வந்தது. மச்சான் கிட்ட பேசியிருக்கணுமோ, கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரோ என்று நினைத்து பயம் வந்தது. பின்னே சொந்த பந்தங்களும் அவள் வீட்டாரும் கேட்பாங்களே, கல்யாணமான உடனே ஏன் அவன் போனான்னு கேட்பாங்களே என்ற பயம்தான். மாமியாரும், இதோ பாருடி, காதலிச்சா பத்தாது, கட்டின புருஷன் கூட அனுசரித்து குடும்பம் நடத்தணும், முகத்தை திருப்பிக்கிட்டு திரிஞ்ச இப்போ பாரு திடீர்னு விட்டுட்டு போயிட்டான். ஊரில் கேட்குறவங்களுக்கு நீயும் நானும் தான் பதில் சொல்லணும். இனிமேல் அவன் வரும்போது முகத்தை தூக்கிக்காத, சரியா? வீடு வரணும்னு ஆம்பளைகளுக்கு ஆசை வரணும் என்று சொல்ல, கல்யாணத்தன்னைக்கே தம்பி இருக்கான் தங்கச்சி இருக்குதுன்னு அவரை மூட் அவுட் பண்ணினது இந்த அத்தை தான். இப்போ பாரு எனக்கு அட்வைஸ் பண்ணுது, போனா போகட்டும் என்று இருந்தாள் பார்கவி. அவள் அம்மா வீட்டிற்கும் போகலை. வீட்டு வேலையிலும் வயல் வேலையிலும் ஆடு மாடு வளர்ப்பதிலும் மாமியாருக்கு உதவியாக வேலை செய்தாள். மேதினிக்கும் பார்கவிக்கும் எப்போதுமே செட்டாகாது. மேதினி தான் கல்லூரியில் படிப்பவள் என்ற திமிரும் தெனாவட்டும் இருக்கும். வசதி இருந்து பார்கவி முட்டாள்தனமாக தான் கல்லூரி வசதி இருந்தும் தான் முட்டாள்தனமாகத்தான் பார்கவி தான் கல்லூரிக்கு போய் அதிகமாக படித்து விட்டால் என்னை கட்டிக்க மாட்டேன்னு மச்சான் சொல்லிடுமோ, என்ன பண்றது என்ற பயத்தில் கல்லூரிக்கு போய் படிக்காமல் விட்டுவிட்டாள். மற்றவர்கள் அத்தை என்றும் அத்தை மகள் என்றும் பார்க்கும்போது பேசுவார்கள். மேதினி மட்டும் பேச மாட்டாள். அதுவும் கல்லூரிக்கு போகும்போது பார்கவியை பார்த்தால் ஒரு நக்கல் சிரிப்புடன் தான் போவாள் வருவாள்.
என்னதான் சமரனும் உமையாளும் பார்கவி சமரனை விரும்பினதை மறைத்தாலும் எப்படியோ மற்ற மூன்று பிள்ளைகளும் கண்டு கொண்டார்கள்தான். மேன்மதிக்கு தெரியாது, மற்ற இருவருக்கும் தெரியும். மேதினிக்கு நக்கல். இவ ஒழுங்கா படிச்சிருந்தா நல்ல வசதியான இடமா பார்த்து படித்தவனா பார்த்து கட்டிக்கிட்டு போயிருக்கலாம். முட்டாள், காதல்னு காலம் பூரா சாணியல்ல போறா என்றுதான் நினைத்தாள். அதனால் இப்பவும் அண்ணன் மனைவி என்ற மரியாதையெல்லாம் கொடுக்க மாட்டாள். அவளுடைய ஏதாவது புத்தகத்தை வேண்டுமென்றே எங்காவது வைத்துவிட்டு காணோம் என்று தேடுவாள். கூடவே இந்த வீட்டில் படிக்காத கூட்டம் வந்து சேர்ந்திருக்குல்ல, அதுகளுக்கு புத்தகத்தை பற்றி என்ன தெரியும், எங்கே கிழிச்சு அடுப்பு எரிச்சு போட்டுச்சுகளோ தெரியலையே என்று திட்டுவாள். பார்கவிக்கு அவள் தன்னைத்தான் திட்டுகிறாள் என்று தெரியும். ஆனாலும் பதில் சொல்ல முடியாது. சொன்னா வீண் சண்டைதான் வரும். கொண்டவன் சரியாயிருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம். அவன் இவகிட்ட பேசுறதே இல்லை. இதையும் மேதினி கேலி செய்வாள். வேண்டுமென்றே பார்கவி இருக்கும்போது அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பாசமாக பேசுவாள். அதுவும் மணிக்கணக்கா. பார்கவி எழுந்து போய்விடுவாள். ஃபோனை வைத்துவிட்டு என் அண்ணங்கிட்ட பேசினால் சிலருக்கு பொங்குது என்பாள். பார்கவிக்கு அழுகை வரும். அந்த அரை மூலையில் போய் அமர்ந்து கொண்டு சத்தம் வராமல் அழுது கரைவாள். மருமகளின் முகம் வீங்கி கண் இமை தடித்து கண் சிவந்து இருப்பதை பார்த்து உமையாள் விசாரித்தால் பார்கவி பதிலே சொல்ல மாட்டாள். சின்னவ மேன்மதிதான் நடந்ததை சொல்லுவா. இவளுக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை என்று பெரிய மகளை அதட்டினாலும் மேதினி காதில் வாங்க மாட்டாள். ஏண்டி நீயும் தான் உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசேன், அவன் ஆம்பளை, ஏதோ கோபத்தில் இருந்தா நீயும் இப்படியே இருப்பியா? பொண்டாட்டி நாம தாண்டி அனுசரித்து போகணும். அவங்களுக்கு என்ன ஆம்பளைக, நாலு இடம் போறவுக வாரவுக, நாம தான் கெட்டியாக பிடிச்சுக்கணும் என்றார். சமரன் கிடைக்கு போன மறுநாளே உமையாள் இளந்திரையனை பார்த்து, ஏம்பா அவனுக்கு இப்பத்தான் கல்யாணமாகி இருக்கு, உடனே இப்படி போக சொல்லிட்டியேப்பா, பொண்ணை கொடுத்தவுக என்ன நினப்பாக என்று கேட்க, என்னது நான் போக சொன்னேனா, எப்ப அத்தை போனா, நேற்று போயிட்டானே என்றதும் உடனே நண்பனுக்கு ஃபோன் போட எடுத்தவன், என்னடா உன் தங்கச்சி புகார் கொடுத்தாளா என்று கேட்க, என் தங்கச்சி ஏன் கொடுக்க போறா, உன் லட்சணத்தை கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்தவதானே, அவளுக்கா தெரியாது உன் பவுசு, இங்கே உன் அம்மா தான் வந்து கேட்குறாங்க, நானாடா போக சொன்னேன் என்றான். இதோ பாருடா, உன் தங்கச்சி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சா, தங்கச்சிகள் வேற இருக்குதுக, நான் என்னத்தடா பேசுறது, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, மேதினி கல்யாணம் முடியட்டும். ஏண்டா உன் தங்கச்சிக்கு எப்போ கல்யாணம் ஆகிறது, எங்கள் புள்ள எப்போ வாழ்றது, அவ விரும்புகிறேன்னு சொன்னப்பவும் விலகி போன, உன்னை தேடி ஓடி வந்தப்பவும் அவ வீட்டில் கூப்பிட்டு சொல்லிட்ட, இப்போ கல்யாணமான மறுநாளே விட்டுட்டு ஓடிட்ட.
என்ன மச்சான், உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்கு. ஐயோ, என் தங்கச்சி வாழ்க்கை பாழா போச்சா என்று இளா நக்கலாக கேட்க, அடி செருப்பால, இருடா, நேரங்காலம் கூடி வரும், வரட்டும், உன் தங்கச்சியை கதற வைக்கிறேன். அந்த ஒத்த அறையில் இவ கத்துனா சத்தம் கேட்கும்ல. என் அம்மா வேற தம்பி தங்கச்சி இருக்குதுக, சத்தம் வரக்கூடாதுன்னு முத நாளே சொல்லிருச்சு, அதுதான் தள்ளி நிற்கிறேன். இருக்கட்டும்டா, உன் தங்கச்சிக்கு இருக்கு, அவளுக்கு நான் யாருன்னு காட்டுற காட்டில் நான் யாருன்னு அவளுக்கு புரியும். அப்புறம் அவ வாந்தி எடுத்து உனக்கு மட்டும் இல்லை, இப்போ பேசுகிற இந்த ஊருக்கே புரிய வைப்பா. வாடா, இங்கே தானே வரணும், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. என்ன பார்த்தாடா இந்த கேள்வி கேட்ட என்று சமரன் உருமினான்.